மக்கா, மலையிலேருந்து நம்ம ஊற்று தண்ணி எடுத்திருந்தோம் லாஸ்ட் ஆட்டு. அது அப்போ வாஸ் ஒரு இடத்துல ஜாயிண்ட் பொட்டிட்டு இப்போ உடனே நமக்கு ஜாயிண்ட் போடணும். அதனால இந்த மரத்தை சூஸ் பண்ணி வந்திருக்கோம். இது பேர் முளைக்கம்பு மாதிரி, ஆனால் சின்னதாக இருக்கும். இது பேர் ஈரன்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம இந்த கம்பு ஒன்று வெட்டி தான் இதில் இந்த பைப்போட சைஸ் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இந்த பைப்போட சைஸில் கொஞ்சம் சின்னதாக இருக்கக்கூடியதை வெட்டி ஜாயிண்ட் போட போகிறோம். சரியா, எப்படின்னு பார்ப்போம். வெட்டுறது இதான் வெட்ட போகிறோம். மக்கா, வெட்டியாச்சு. இதுதான் சைஸு. இந்த பைப்போட கொஞ்சம் சின்ன சைஸு. அப்போ இதுக்குள்ளே போயிடும் பார்த்துருங்க. ஜாயிண்ட்டுக்கு இதுக்குள்ளே ஜாயிண்ட் வச்சோன்னா இன்னொரு சைடு இன்னொரு பைப் வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். அப்போ நமக்கு இப்போ தற்காலம் ஜாயிண்ட் ரெடி ஆயிடுச்சு. வாங்க, எப்படி போய் ஜாயின் பண்ணுறேன்னு சொல்லிட்டு போய் பார்ப்போம். சரியா, வாங்க. நமக்கு அந்த மலையிலேருந்து தான் ஊற்று தண்ணி எடுத்துகிட்டு இருக்கோம். அதுக்கு கீழே அப்படியே இங்கேருந்து வாஸ் அப்படியே வருது. மேக்ஸிமம் என்ன வந்திருக்கு, இன்னும் ஒரு அரை கிலோமீட்டர் அந்த சைடு தான் நம்ம வாஸ் கிடக்கு. வாங்க போய் பார்ப்போம். ஓகே, இதுதான் அந்த ஜாயிண்ட்டு. ஒன் சைடு ஜாயிண்ட் பண்ணிட்டோம். இன்னொரு சைடு ஜாயிண்ட். சரியா, கம்பு வச்சு அடைச்சி வச்சுருக்கேன். சரிதான் உங்களுக்கு? பார்த்தீங்களா, கம்பு வச்சு அடைச்சி வச்சுருக்கேன். நல்லா தண்ணி பாயுது. இதை கூட ஜாயின் பண்ணணும். நல்லா டைட்டாக ஜாயின் பண்ணணும், இல்லைன்னா திருப்பியும் போஞ்சிடும். ஓகே, இப்போ ஜாயின் பண்ணியாச்சு. போய் பார்ப்போம் தண்ணி இருக்கான்னு. மக்கா, எப்படி நம்ம இடத்துக்கு வந்து சேர்ந்துட்டோம். இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய குண்டு தோண்டி வச்சுருக்கோம். அந்த ஊற்று தண்ணியை இதில் டார்பால் போட்டு சேமித்து அந்த சைடு விவசாயம் பண்ணலான்னு. பார்த்தீங்கன்னா ஊற்று தண்ணி இப்படி நான் கீழே இப்போ கொண்டு போகிறேன். இங்க ஒரு குடம் இருக்குது, அங்கே தண்ணி ஃபில் பண்ணதுக்கு. தெரியுதா உங்களுக்கு? இதில் இன்னும் டார்பால் போட்டு டார்பாலில் ஃபுல்லாக தண்ணி பிடிக்கணும். மேலே எல்லாம் தண்ணி போகாது. இதுதான் டாப்பு. இங்கேருந்து இந்த சைடு ரெண்டு மூணு திட்டை கிளியர் பண்ணியிருக்கோம். அப்படியே கீழே விவசாயம் பண்ணலாம். இதெல்லாம் கிளியர் பண்ணி போட்டிருக்க இடம். இனி களைச்சி ஒன் சைட்லேருந்து நம்ம விவசாயம் பண்ண வேண்டியது. கல் கட்டெல்லாம் கட்டணும். இது ஏற்கனவே இப்போ தீ போட்டோம்.
தண்ணி பார்த்தீங்கன்னா சவுண்டு இப்போ தான் வர தொடங்குது. தெரியுதா உங்களுக்கு? தண்ணி வந்துட்டு இருக்கு. நம்ம அந்த ஊற்று தண்ணி ரொம்ப ப்ரெஷராக தான் வருது. இங்கே அடைக்கிறனால தான் அங்கே வந்து பிடுங்கிட்டு போயிடும். மக்கா வாங்க, நம்ம தண்ணி பிடிக்க போவோம். ஊற்று தண்ணியிலேருந்து தண்ணி பிடிப்போம். தெரியுதா? இப்படி மேலேருந்து பாஞ்சிட்டே தான் இருக்கும் தண்ணி. எப்பயும் அன்டைம் வந்துட்டே தான் இருக்கும். மார்னிங் ஆகும்போது நிறைய தண்ணி வரும். ஈவினிங்கும் நிறைய தண்ணி வரும். மத்தியானம் டைமில் கொஞ்சம் தண்ணி குறையும். ஏன்னு பார்த்தீங்கன்னா வெயில் டைம் இல்லையா, தண்ணி கொஞ்சம் கம்மியாகும். அப்படியே அந்த சைடு பாருங்கள், நம்ம எங்கே இருக்கணும் எப்படி தெரியுதா? எவ்வளோ ஹைட்டில் இருக்கணும்? இவ்வளோ ஹைட்லேயும் தண்ணி வருது அன்டைம். மக்கா தண்ணி நிறைய போகுது குடத்துல. நம்ம ஒரு செம்பு தண்ணி குடிச்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. பார்த்தா உங்களுக்கு தெரியுதா? பியூராக இருக்கும். பிரமாதமாக இருக்குது. இந்த மாதிரி தண்ணி ஒரு வாட்டியாவது வாழ்க்கையில் குடிக்கணும். நீங்கள் மலை உள்ள இடத்துல போய் குடிச்சு பாருங்கள். சரியா தண்ணி? பாய், டாட்டா.